அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். இன்றைய பதிவுகள் நாச்சியார் திருமொழி என்று சொல்லக்கூடிய செய்தியில் ஏற்கனவே ஒரு வினா பார்த்துருக்கோம், கற்பவை கற்ற பின் பகுதியில். அதில் திருப்பாவை பாடல் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது இரண்டாவது வினா, கண்ணனை பல்வேறு உறவு நிலைகளில் வைத்து பாரதியார் பாடியவற்றுள் உங்களை கவர்ந்த பாடல்களை குறித்து கலந்துரையாடுக. அதில் காட்சி ஒன்று, இடம் அரசு உயர்நிலைப்பள்ளி கூழமந்தல். தமிழாசிரியர் கபிலன், சோழன், பத்மாவதி மூவரும் மாணவர்கள். கபிலன், சோழன், பத்மாவதி மூவரும் ஒன்பதாம் வகுப்பு படிக்க படித்து கொண்டிருக்கின்றார்கள். மூவரும் சேர்ந்து தமிழாசிரியருக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் மாணவ செல்வங்களே. இன்று விடுதலை உணர்வை தூண்டிய மகாகவி பாரதியாரின் எண்ணற்ற பாடல்களில் உங்களுக்கு பிடித்த பாடல்களை பற்றி கலந்துரையாடப் போகின்றோம். எனக்கு பிடித்த ஒவ்வொரு மாணவர்களாக சொல்கின்றார்கள். கபிலன், எனக்கு பிடித்த தலைப்பு கண்ணன் பாட்டு. ஆசிரியர் சொல்கிறது, கண்ணன் பாட்டு மிக அருமையான பாட்டு. இதில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் தலைப்பினை வரிசைப்படுத்துங்கள் பார்க்கலாம். நல்லது ஐயா. கண்ணன் என் தோழன், கண்ணன் என் தந்தை, கண்ணன் என் அரசன், கண்ணன் என் விளையாட்டு பிள்ளை, கண்ணன் என் சற்குரு, கண்ணன் உறக்கமும் விழிப்பும், கண்ணன் பாங்கியை தூதுவிடுதல், கண்ணன் என் சீடன். உடனே ஆசிரியர், நன்று நன்று. இத்தனை தலைப்புகளில் உங்களை கவர்ந்த பாடல்களை வரிசைப்படுத்து. ஒரு மாணவன் சொல்கிறான், பொன்னவிர் மேனி சுமித்திரை மாதை புறங்கொண்டு போவதற்கே என்ற பாடல் என் மனம் கவர்ந்த பாடல். ஆசிரியர் நன்று. அடுத்து பகைமை முற்று முதிர்ந்திடும் மட்டிலும் பார்ப்பதெல்லா லொன்றும் செய்தியான் என்ற பாடல் என் உள்ளம் கவர்ந்த பாடல் ஐயா, மிக நன்று. அடுத்து பத்மாவதி, பூமிக்கு எனை அனுப்பினான் எனும் பாடல் என்னை மிகவும் கவர்ந்த பாடல் ஐயா. தமிழார் சொல்கிற நன்று நன்று. ஒவ்வொரு மாணவ மாணவியரும் தம் உள்ளம் கவர்ந்த பாரதியார் பாடல்களை பாடி பழகி அதில் திளைத்து அதன் உள் உணர்வுகளை மற்ற மாணவர்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. எல்லோரும் நன்றி ஐயா. மணி ஒலிக்கின்றது, ஆசிரியர் போகின்றார் என்று சொல்லக்கூடிய பகுதி இது. பாரதியாருடைய பாடல்களும் அதற்குரிய படங்களும் இதோடு இணைத்து தரப்படும். படங்களையும் பாடல்களையும் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.